அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸுக்கு சாக்லேட் டிசைனு எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் தைச்சு காமிக்க போகிறேன். இப்போ அதுக்கு வந்து கழுத்து இறக்கம் வந்து ஒம்பது இன்ச்சு எடுத்துருக்கிறேன். உள்கழுத்து அளவு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, உடம்பு சுற்றளவு பதினோரு இன்ச்சு, நாற்பத்தி நாலு இன்ச்சு சைஸ் ப்ள ப்ளவுஸ் அளவு, ஆம்கோல் அளவு ஏழு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் வந்து மெயின் கிளாத்தில் நம்ம லைனிங் வச்சு கழுத்து வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். லைனிங்கை உள்கடை பக்கம் வச்சு மெயின் கிளாத்து கெட்ட பக்கம் நம்ம லைனிங் வச்சு அடிச்சுக்கலாம். நல்ல பக்கம் நம்ம கீழே இருக்கிற மாதிரி வச்சு அடிச்சுக்கணும். நம்ம அடித்து திருப்பாத அப்படியே கழுத்து பகுதிக்கு லைனிங் அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். சென்டர் பகுதியில் இப்படி குண்டூசி குத்திட்டோம்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். நம்மளுக்கு ஷோல்டர் பகுதி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கரெக்டாக வரும். அதனால் எப்போவுமே சென்டர் பகுதியில் அப்படி குண்டூசி குத்திட்டு இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இனி ஏகமே ஒரு தையல் போட்டுக்கலாம். ஷோல்ட்ரு, ஆம்கோல் இதெல்லாம் ஏகமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடித்து திருப்புற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இந்த ஷோல்ட்ரு தையலெல்லாம் இப்போ போட முடியாது. இப்போ நம்ம வந்து கழுத்துக்கு பைப்பிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து வச்சு அடித்தாச்சு, ஏகமே வச்சு அடித்தாச்சு. இனி பின்பக்க டாட் குறிக்கிறதுக்கு ஷோல்ட்ரு பகுதியில் சரி பாதி அளவு எடுத்து ரெண்டு பக்கம் மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். இதையே சென்டர் டாட் பிடிச்சிக்கலாம். ஏன்னா கீழே வந்து பீஸ் கொடுத்து தான் அடிப்பேன் எப்போவுமே. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது கீழ்ப்பகுதி பார்க்குறக்கு. அதனால் வந்து இப்படி டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து அடிச்சுக்கலாம். எப்போவுமே அளவு துணி துணி ப்ளவுஸ் வெட்டையிலேயே ஒன்றரை இன்ச்சுக்கு நான் துணி வெட்டி வச்சுருவேன் லைனிங் கிளாத்தில். கீழே வந்து அரை இன்ச்சு அதுக்குன்னே விட்டு வச்சுருப்பேன். அதில் வச்சு அடிச்சுக்கலாம். அரை இன்ச்சு அந்த கட் மார்க் போட்டதுலேயே வச்சு ஏகம் அடித்து அடித்து திருப்பிட்டோம்னா பார்க்குறக்கு அருமையாக இருக்குது ப்ளவுஸு. டாட் பிடிச்ச கடைசியில் தான் இந்த ஃபினிஷிங் பண்ணணும். இப்படி ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி வச்சு அடித்தோம்னா நல்லாயிருக்கு பார்க்குறக்கு. இதுக்கு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். லைனிங் பக்கம் பிசுரெல்லாம் லைனிங் பக்கம் திருப்பி வச்சு படிமான தையல் போட்டுக்கிறோம். இனி அதையே வெட்டிட்டு மடித்து அடிச்சுக்கலாம். இப்படி போடையில் நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து கே பின்பக்கம் தூக்கிட்டு இருக்காது, க்ரிப்பாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. இப்படி துணி கொடுத்து அடித்தோம்னா மட்டும்தான் நல்லாயிருக்கு. நம்ம துணியிலேயே வச்சு அடித்து திருப்புறதை விட இப்படி எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து அடிச்சிட்டோம்னா ஒன்றரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு முதல்லையே லைனிங்கில் வெட்டி வச்சுக்கணும். இப்படி அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கு. இப்போது ப்ளவுஸோட பின்பகுதி வேலை முடிஞ்சுது. இனி வந்து ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம், கழுத்து திரும்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுத்து பகுதிக்கு கரெக்டாக ஒரு ரவுண்ட் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏகமே ரெண்டு இன்ச்சுக்கு மேலிருந்து அப்படியே ஏகம் பாருங்கள், ஒரு டிசைன் வைக்கிறக்கோசரம் ரெண்டு இன்ச்சு ஏகம் மார்க் பண்ணியாச்சு. இதில் தான் நம்ம வந்து அந்த சாக்லேட் வடி வடிவமைப்பு. இப்போ வந்து நான் மூணு இன்ச்சு சேரீ கிளாத்தில் மூணு இன்ச்சு அளவுக்கு எடுத்தேன். எடுத்து நான் மறுபடியும் டிசைன்களை ரெடி பண்ணி வச்சேன். இப்போ உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்கோசரம் நான் இதை தின்னூண்டு வச்சுருந்த துணி. இப்போ இதில் நாலு நம்மளுக்கு சாக்லேட் பீஸ் ஆகு. மூணு இன்ச்சு அளவுக்கு எடுத்து ஒன்றரை இன்ச்சாக மடக்கி அடித்து அதையும் திருப்பி வச்சுருக்குது. இப்போது ரெண்டே கால் ரெண்டே கால் இன்ச்சுக்கு ஒவ்வொரு பீஸ் எடுத்துருக்குது. நாலு பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை டிசைன் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சும்மா இருக்கையில் நிறையா இது டிசைனுக்கு செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து அடித்து திருப்பி வச்சுருக்குறோம். ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மூணு இன்ச்சு துணியை ஒன்றரை இன்ச்சாக மடித்து அடித்து அதை நான் மறுபடியும் ஊசி விட்டு எடுத்து திருப்பி வச்சதுனால மட்டும்தான் ரோப் மாதிரி ஆகிருக்குது. இப்போது கொஞ்சம் வளர்த்தியாக. இப்போ அதை வந்து சரி பாதி அளவில் ஊசியை இப்படி விட்டு விட்டு எடுத்துக்கணும். மடிப்பு பகுதி எடுக்கிற மாதிரி இப்படி விட்டு விட்டு எடுக்கணும். இது நான் ஸ்பீடாக ஓட்டாத உங்களுக்கு பொறுமையாக காட்டுறேன் எப்படி எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு. கரெக்டாக அந்த பீஸ் வந்து சரி பாதி அளவில் இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கிறோம். குத்தி எடுத்து இப்போ ஊசியில் இப்படி ரெண்டு பக்கம் கிளாத்தை வச்சு அப்படியே வச்சு மடை அப்படியே ஒரு அமுத்து அமுத்திக்கணும். அமுத்தி இந்த பக்கம் முடிச்சு போடுற கொஞ்சம் நூல் விட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் சென்ட்ரல்ருந்து அடிபாகத்திலிருந்து ஊசியை மேலே குத்தி எடுக்கிறோம். மேலே குத்தி எடுத்து அதில் ஒரு பீடு கோர்த்துக்கிறோம். பீடு கோர்த்து இப்போ மேலிருந்து கீழே குத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பீடு வந்து அசையாத இருக்குது. நல்லா குத்தி எடுத்துட்டோம்னா மறுபடியும் இன்னொரு க இது பண்ணி அந்த பீடு கோலில் உள்ளே விட்டு மறுபடியும் ஒரு குத்து குத்தி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி இது பண்ணாலும் பீடு சுற்றி வராது, அப்படியே இருக்குது. இப்போ பாருங்கள், சாக்லேட் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் வந்து அதையே ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு வந்து டிசைனோட அடிபாகத்துக்கு போயிடணும். நம்ம துணி வச்சு அடிக்கையில் அந்த முடிச்சு வந்து அடிபாகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாட்டி அது கசகசன்னு தெரியும். இனி இதை வெட்டிக்கலாம். இது நான் சும்மா இருக்கையிலேயே நிறையா பீஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு எப்படி வச்சாங்கன்னு காமிக்கிறக்கோசரம் இப்போ நான் இதை ரெண்டு ரெண்டு பீஸ் உங்கள் முன்னாடி இப்போ போட்டு காமிக்கிறேன். இப்போ ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பீஸ் அடிச்சுக்கலாம். அதே மாதிரியே தான் ஒரு பீஸ் எடுத்து ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு வெட்டி வெட்டி வச்சுருக்குது. அதில் சரி பாதி அளவில் இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இதே டிசைன் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சு காமிச்சிருப்பேன். அது வந்து நம்ம ப்ளவுஸில் நம்மளுக்கு இந்த பக்கம் உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சுருப்பேன். இப்போ நான் ப்ளவுஸ் துணியிலேயே வச்சு அடிச்சிருக்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து காகிதத்தில் வச்சு நியூஸ் பேப்பரில் வச்சு அடித்து அதை அட்டாச் பண்ணியிருப்பேன். ரோஸ் கலர் ப்ளவுஸ் ஒன்று. இப்போ வந்து இது வந்து நம்ம ப்ளவுஸ் மேலேயே இதே சாக்லேட் டிசைன் வர்ற மாதிரி இப்போ இதுக்கு அதே மாதிரி ஒரு சுற்றி சுற்றி ஒரு பீடு கோர்த்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த பீடு வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடாது இருக்குது. அதனால் அதுக்கோசரம் ரெண்டு குத்து குத்தி நல்லா பீடும் நல்லா தைச்சுக்கணும். மறுபடியும் இன்னொரு காய் எடுத்து அந்த பீடு ஹோல்லையே விட்டு எடுத்து மறுபடியும் ஒரு அதே இடத்துல குத்தி உள்ளே வாங்கிக்கணும். இப்படி உள்ளே கு குத்திட்டோம்னா நம்மளுக்கு பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது. அந்த பீடும் ஒரு துளி கூட அசையாது, அப்படியே இருக்குது. நம்ம எவ்வளோ தடவை ப்ளவுஸை தண்ணியில் போட்டாலும் அப்படியே ஸ்டிச் பண்ணது அப்படியே இருக்குது. இப்போ இதையும் இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து அந்த பிசுரை வந்து வெட்டி விட்டு முடிச்சு வந்து நம்மளுக்கு அடிப்பாகம் வர்ற மாதிரி இப்படி முடிச்சு போட்டுக்கிறோம். இப்போது ரெண்டு இது ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரியே தான் இந்த ப்ளவுஸு சுற்றி வைக்கிறதுக்கு பாருங்கள் நான் நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த ரெண்டு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கிறோங்களா, அதை வந்து ஒரு சைடு இந்த பக்கமும் ஒரு சைடு கழுத்தோரம் வர்ற மாதிரி வச்சு அடிக்கணும் ஏகமும். இப்போ கரெக்டாக அந்த தையல் மேலேயே வச்சு அடிச்சுட்டு வரணும். கழுத்துக்கு உள்பக்கம் வந்து நம்மளுக்கு தையல் ஏற்கனவே அடிச்சிருக்கு. அந்த பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு இன்ச்சில், அதுலேயே வச்சு கரெக்டாக அந்த கோட்டு மேலேயே வச்சு அடிச்சுட்டு வரோம். கரெக்டாக அந்த பாசி வந்து நம்மளுக்கு கரெக்டாக சென்டரில் வரணும். ஒவ்வொருவோட சாக்லேட்டோட டிசைனும் கரெக்டாக அந்த பாசி சென்டரில் வர மாதிரி, அதே முடிச்சு பகுதி கீழே போகிற மாதிரி தான் வச்சு அடிக்கணும். மாற்றி அடிச்சிட்டோம்னா பாசி உள்ளே போயிடும், முடிச்சு பகுதி மேலே வந்துடும். அதை கொஞ்சம் பார்த்து நிதானமாக அப்படியே அடிச்சுக்கணும். நம்ம கழுத்து பகுதியில் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அந்தெல்லாம் அடிக்கலான்னு அடித்தோம்னா இந்த கழுத்து கார்னர் பகுதியெல்லாம் வந்து கேப்பு வரும். இப்போ நம்ம அந்தல்ல அடிச்சுட்டு இந்தல்ல அடிக்க அடிக்கையில் கொஞ்சம் கழுத்து பகுதியில் நெருக்கி வரும். அதனால தான் ஃபஸ்ட்டு நாம் அந்த சைடு தான் ஃபஸ்ட்டு அடிக்கணும். இது நம்ம முதல்லையே வந்து துணி வச்சு அடித்து அதுக்கப்புறம் பீடு வச்சு தைச்சிக்கலான்னு பார்த்தோம்னா அது வந்து கொஞ்சம் சுருங்கி சுருங்கி வர்ற மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட்டே இப்படி சாக்லேட்டு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு அடிச்சிட்டோம்னா பார்க்குறக்கு நம்மளுக்கு நல்லா இருக்குது. நெருக்கி வர்ற மாதிரியும் வரும், நல்லா வரும்.
இப்போ ஒரு பீஸ் முடிகிற ஓரத்துலேயே இன்னொரு பீஸ் வச்சுக்கணும். இன்னொரு பீஸ் வச்சு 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 அடித்து இதே கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சோம்னா சென்ட்ரலில் அது ஒரு கேப்பு கேப்பாக அது ஒரு டிசைனாக அதுவும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நான் ஒரே மாதிரி ஒன்று இப்போ ஒன்று மேலே ஒன்று அப்படியே வச்ச மாதிரியே வச்சு அடிச்சுட்டு வரேன் ஏகமும். இப்படியே தான் ஏகம் வச்சு வச்சு அடிச்சுக்கணும். இப்போல்லாம் நான் ஒரு மட்டும் நிறையா அடிச்சுட்டு ஃபுல்லாக அடித்து க ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அடித்தேன்னு. இப்படியே தான் ஏகம் இதே மாதிரி வச்சு அடிச்சுக்கலாம். இப்போது ஏகம் வச்சு அடித்தாச்சு. இப்போ நாம் வந்து ஒரு பை ஒரு சைடு அடிச்சிருக்கிறோம். இனி அந்த சைடு கழுத்து பக்கம் வந்து இன்னொருக்கா மறுபடியும் ஏகம் அந்தெல்லாம் தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் அது வந்து கொஞ்சம் கேப் விட்ருக்குறேன் அந்த ஷோல்டருக்கு பக்கம். ஏன் அப்படின்னா சேரீ பின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கேப் வேணும். இல்லாட்டி கொஞ்சம் இதில் துணியில் ஏறுற மாதிரி இருக்குது, கெட்டியாக வரும் நம்ம சேரீயை கட்டும்போது. அதனால் கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் காலி விட்ருப்பேன். ஃபஸ்ட்டு நாம் இழுத்து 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 வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். ஏற்கனவே இங்கே அடிச்சிருக்கிறது நம்மளுக்கு கவராக இருக்கிறதுனால நாம் அந்த ஒரு சைடு மட்டும் கரெக்டாக இழுத்து இழுத்து வச்சு வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரோம். இப்போ நம்மளுக்கு இந்த கார்னர் பகுதியெல்லாம் கழுத்துக்கிட்ட நெருக்கி வர்ற மாதிரி வருது. அதே வந்து நம்ம அந்தல்ல வச்சு நம்ம இங்கே வைக்கல கேப்பு கேப்பாக வர்ற மாதிரி வந்துடும், சந்து நிறைய வரும். அதனால தான் நான் முதல்ல வந்து நம்ம வரைஞ்ச பகுதியில் வச்சு அடித்து கழுத்து பகுதியில் ரெண்டாவது அடிக்கிறோம். இப்படியே ஏகம் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் நிறுத்தி பொறுமையாக தான் அடிச்சாகணும் அந்த கார்னர் பகுதியெல்லாம். அவ்வளோதான். இப்போது ஏகம் அடித்தாச்சு. இனி வந்து அந்த பிசுறுகளெல்லாம் வெட்டணும். இந்த பிசுறு கழுத்து பகுதி இப்போ வந்து இந்த கழுத்தோரம் வந்து த்ரெட் பைப்பிங் கொடுத்துக்கலாம். த்ரெட் பைப்பிங் கொடுக்கணும். த்ரெட் பைப்பிங் கொடுத்துட்டு கே லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ த்ரெட் பைப்பிங் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ளவுஸ் கலர்லேயே. இப்போ இந்த பிசுறுகளெல்லாம் வெட்டிக்கலாம். பிசுறு வந்து கரெக்டாக துணியெல்லாம் நல்லா மடக்கி பிடிச்சி ப்ளவுஸில் படாத மெதுவாக அழுங்காத வெட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெட்ட முடியும். அவசரமாக படபடன்னு வெட்டினோம்னா ப்ளவுஸில் இது பட்டுரு. அப்போ தான் லேஸ் வச்சு அடிக்கையில் அந்த பிசுறு நம்மளுக்கு வெளியே தெரியாது. நல்லா ஒண்டை வெட்டிக்கிற அதே மாதிரி ஏகமும். இப்போ ஒரே மாதிரி பிசுறெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ த்ரெட் பைப்பிங் வைக்கிறதுக்கு நாம் டபுள் புட்டை கழட்டிட்டு சிங்கிள் புட்டு மாற்றிக்கலாம்.
ஏன்னா நார்மல் பைப்பிங்னா நம்ம டபுள் புட்லேயே அப்படியே தைக்கலாம். த்ரெட் பைப்பிங் அப்படின்னா இந்த சிங்கிள் புட் மாற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் பைப்பிங் நல்லா ஒண்டா தையல் வரும், நீட்டாகவும் இருக்குது பார்க்குறக்கு. இப்போ கழுத்தோரம் பைப்பிங் ஃபஸ்ட் அடிச்சுக்கலாம். பொறுமையாக தான் அடிக்கணும். ஏன்னா அந்த பக்கமெல்லாம் வந்து ஏற்கனவே அர்க்காத்து போட்டு வச்சுருக்குது. இருந்தாலும் மறுபடியும் மெதுவாக வச்சு வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரணும். அவ்வளோதான். நம்ம வெட்டி விட்டு போட்டு தேவையான அளவு வெட்டி விட்டு அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இனி ஒரு ஏகம் இந்த கழுத்து பீஸ் மறுபடியும் இது வச்சதுக்கோசரம் த்ரெட் பைப்பிங் வச்சதுக்கோசரம் அதுக்கு ஒரு அர்க்காத்து ஏகம் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கவு பகுதியெல்லாம் நல்லா தே வளைவு வரும், நல்லா திரும்பி கொடுக்கும். இப்போது வச்ச பைப்பிங்க்கு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்படியே ஏகமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு அந்த துணி நாம் வெட்டி விட்ட பகுதி அர்க்காத்து போட்ட பகுதியெல்லாம் பிசுறு இல்லாட்டி வெளியே நீட்டிகிட்ருக்கு. அது எல்லாம் உள்ளே தள்ளி தள்ளி விட்டு மடக்கி வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். ஏற்கனவே இதே சாக்லேட் பீஸு ப்ளவுஸ் ஒன்று தைச்சு காமிச்சிருப்பேன். அது வந்து நாம் ப்ளவுஸில் வச்சு சென்டரில் அதுக்கப்புறம் தான் பீடு வச்சு அடிச்சிருப்போம். இப்போ இனி வந்து இதில் லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். லேஸ் ஃபஸ்ட்டு ஒரு தையலுக்கு கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தான் ஓட்டணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு தையல் ஓட்டையில் கூட நம்ம வேகமாக ஓட்டிக்கலாம். கொஞ்சம் நிறுத்தி கரெக்டாக வச்சு வச்சு அந்த பைப்பிங்கும் ஃபுல்லாக கவர் ஆகிடக்கூடாது, பைப்பிங்கையும் தெரியணும். அதனால் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அப்படியே வச்சு வச்சு அந்த டர்னெல்லாம் திருப்பிக்கலாம். பிசுறுகள்லாம் வெளியே நீட்டிகிட்டு இருந்ததுன்னா அது எல்லாம் கொஞ்சம் அப்படியே உள்ளே தள்ளி தள்ளி விட்டு அப்படியே நம்ம லேஸ் வச்சு அடிக்கையில் அந்த பிசுறெல்லாம் அதில் கவர் ஆகிக்கி.
தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். ஒரு டிசைன் வைக்கிறதுனா எவ்வளோ ஒரு பொறுமையாக பண்ணணுமா இருக்குதுன்னு பாருங்கள். இனி அடுத்த தையல் படபட படன்னு ஓட்டிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வச்சு அடிக்கிறது மட்டும்தான் நிறுத்தி ஓட்டுறோம். இப்போ ஒரு சைடு வந்து ஒரு ஒரு லேஸ் வச்சுருக்கிறேன். அடுத்த பக்கம் வந்து ரெண்டு லைனாக வச்சு ரெண்டு லேயராக வச்சு வச்சுருப்பேன் லேஸு. இப்போது இந்த லேஸ் வந்து நீ அடுத்த பக்கம் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஒரு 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 இது லேஸ் வச்சுருக்கிறேன். கீழ் பக்கம் வந்து ரெண்டு லைனாக வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சு அடித்தாச்சு. இனி இதில் வந்து ரெண்டு லேயர் வச்சுருக்கு. இனி இதில் வந்து கையெல்லாம் வச்சு அடிச்சுட்டு ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சேரீக்கு தான் இப்போ நான் தைச்ச ப்ளவுஸு. சேரீயோட டிசைன் தான் ச உள்பக்கம் இருந்தது சாதா பகுதியை வெட்டி தான் நான் அந்த டிசைன் வச்சுருக்குது. கைக்கும் அதே டிசைன் வச்சு கொடுத்து கொஞ்சம் பார்டர் மாதிரி அடிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த ப்ளவுஸ் தான் நான் போட்டு அதை வீடியோவும் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.